கவிஞர்கள், நிறைய தமிழ் கவிஞர்களை சொல்வார்கள். அதே போல தமிழ் எழுத்தாளர்கள் என்றால் தமிழ் எழுத்தாளர்கள் சொல்வார்கள். அவர்கள் பயன்படுத்துவது என்ன? தமிழ் சொற்கள் மட்டும்தான். நமக்கு தெரிந்த சம சொற்கள். அந்த சொற்களை சந்தங்களாக, அதை அடிகளாக, தாளங்களாக மாற்றுகின்ற போது அது கதையாக, கவிதையாக, பாடலாக எல்லாமாகவும் பரிவர்த்தனையாகிறது. மொழி என்பது அங்கு கருவி. அந்த கருவியை பயன்படுத்துபவர் தான் அங்கு கவிஞர். அது மாதிரி இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் என்று சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏஐ அப்படின்னு சொல்லி, ஏஐ என்பது ஒரு டூல். அந்த டூலை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்த தெரிந்தால் நீங்களும் கவிஞருமாகலாம், எதுவாகவும் மாறலாம். ஆனால் அதற்கான வழி எங்கிருந்து பிறக்கிறது? இந்த மனத்திலிருந்து. எனவே ஒரு ஒரு குறிப்பிட்ட மிகப்பெரிய கவிஞர் புதிதாக சொற்களையோ புதிதாக எதையுமே கொண்டு வருவதில்லை, அரிதாக கொண்டு வரலாம். ஆனால் அவர்களுடைய மொத்த அத்தனையுமான திறமை அவர்கள் சொற்களை எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பதிலிருந்து தான் இருக்கிறது. எனவே சொற்களை கையாளுகின்ற ஒரு திறமை எங்கிருந்து வருகிறது? அவர்களுடைய ரசனையிலிருந்து வருகிறது. ரசனை என்றால் என்ன? ரசனை என்றால் நாம் பெற்ற அனுபவங்கள், நாம் வாசிக்கின்ற புத்தகங்கள், நாம் பேசுகின்ற மொழி, நாம் நாம் சந்திக்கின்ற மனிதர்கள், இது எல்லாமே ரசனைகள் தான். உலகம் அழிந்தாலும் அல்லது உலகம் மாறினாலும் அல்லது புதிய புதிய ஏஐ வந்தாலும் உங்களுடைய ரசனையை ஒரு நாளும் யாராலும் பிரதி செய்ய முடியாது. அதுதான் மிகப்பெரிய வலிமை. உங்களுடைய ரசனை என்பது உங்களுக்கு மட்டும்தான். அந்த ரசனையை பிரதி செய்ய முடியாது என்பதுதான் இந்த ஏஐனுடைய பலவீனமே. ஆகவே அந்த ரசனையை பிரதி செய்ய முடியாது என்கின்ற மிகப்பெரிய பலம் நமக்கு இருக்கின்ற போது அந்த அந்த பலத்தை நாம் பயன்படுத்தலாம். அந்த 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 ரசனையை தொடர்ச்சியாக நாம் மெருகேற்றி மெருகேற்றி வருகின்ற போது உங்களுக்கான வழி திறந்திருக்கும்.